மாஸ் காட்டிய மாசுக்கள். திருப்பூரில் தமாசான திமுக கூட்டம். காலி சேர்கள் முன் அமைச்சர்கள் உரை. தமிழ்நாடு முழுவதும் ஓரணியில் தமிழ்நாடு தீர்மான விளக்க பொதுக்கூட்டங்களை நடத்த திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் உத்தரவிட்ட நிலையில் பெரும்பாலான மாவட்ட செயலாளர்கள் அதனை மிக பிரம்மாண்டமாக நடத்தி மாஸ் காட்டினர். ஆனால் திருப்பூரில் நடைபெற்ற கூட்டமோ சமூக வலைதளங்களில் கேலி கிண்டலுக்கு ஆளாகியிருக்கிறது. இரு அமைச்சர்கள் கலந்து கொண்ட கூட்டத்தில் நெடுஞ்சாலையின் குறுக்கே மேடை ஆறாயிரம் இருக்கைகள் அமைக்கப்பட்ட நிலையில் வெறும் இருநூறு பேர் மட்டுமே கூட்டத்தில் கலந்து கொண்டதால் பெரும்பாலான இருக்கைகள் வெறிச்சோடி காணப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள தயாராகி வரும் திமுக ஓரணியில் தமிழ்நாடு என்ற இயக்கத்தை ஆரம்பித்து உறுப்பினர் சேர்க்கையை தீவிரப்படுத்தியுள்ளது. அந்த வகையில் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்ற முழக்கத்தை முன்னெடுத்திருக்கிறார். மேலும் ஓரணியில் தமிழ்நாடு தீர்மான விளக்க பொதுக்கூட்டங்களை தமிழ்நாடு முழுவதும் நடத்த வேண்டும் என உத்தரவிட்டார் ஸ்டாலின். இந்த நிலையில் பிற மாவட்ட செயலாளர் மாஸ் காட்ட திருப்பூரில் நடைபெற்ற கூட்டம் கேலி கிண்டலுக்கு ஆளாகியிருக்கிறது. திருப்பூர் கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் ஓரணியில் தமிழ்நாடு தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் பொதுக்கூட்டம் தாராபுரம் புது காவல் நிலைய வீதியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதனும் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜும் கலந்து கொண்டனர் என்று அறிவிக்கப்பட்டது. மற்ற மாவட்டங்களைப் போலவே மிக பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தை நடத்த ஏற்பாடுகள் நடைபெற்றது. அந்த நெடுஞ்சாலையில் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட இருக்கைகள் அமைக்கப்பட்டு ஏற்பாடுகள் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. ஏராளமான பொதுமக்கள் கூடுவார்கள் என பாதுகாப்பு பணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார்கள் குவிக்கப்பட்டனர். ஆனால் கூட்டம் தொடங்கி சில மணி நேரமாகியும் வெகு சிலரே கூட்டத்தில் கலந்து கொண்டனர். கிட்டத்தட்ட ஆறாயிரம் பேருக்கு இருக்கை அமைக்கப்பட்ட நிலையில் இருநூறு முதல் முன்னூறு பேர் வரை மட்டுமே அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இதனால் பெரும்பாலான சேர்கள் மக்களின்றி காலியாக காட்சியளித்தது. அமைச்சர்கள் பேசத் தொடங்கியதும் அங்கிருந்த சிலரும் கிளம்பிச் சென்றதால் அங்கிருந்த இருக்கைகள் அனைத்தும் காலியானன. இதனால் இதனால் காலி இருக்கைகளை பார்த்து பேச வேண்டிய நிலை அமைச்சர்களுக்கு ஏற்பட்டது. இருந்தபோதும் மேடையில் இருப்பவர்களை வைத்து சமாளித்து கூட்டத்தை ஒரு வழியாக நடத்தி முடித்தனர் திமுகவினர். தற்போது இந்த புகைப்படங்கள் சமூக வலைதளத்தில் வெளியாகி விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது.